ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Faizal பேசுகிறேன். வேறு ஒரு காரணத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு பொருட்கள் இன்றைக்கி அநேக மக்களுடைய பயன்பாட்டில் இருக்குது. அதை பற்றி தெரியுமா? laptop அப்படிங்கிறது இராணுவத்துக்காகவும் விண்வெளி ஆராய்ச்சிக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. 1970களில் கணினியுடைய எடை மிக அதிகமாக இருக்கிறதுனால, அதோடைய அளவும் பெருசாக இருக்கிறதுனால இராணுவத்திலையும் விண்வெளி ஆராய்ச்சிலையும் அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுல மிகப்பெரிய சிரமம் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அதோட எடையை கம்மி பண்ணி அதனுடைய அளவை சின்னது பண்ணுறதுக்காக ஆராய்ச்சி பண்ணாங்க. 1982ல் பில் மாக்ரேஜுங்கிறவர் தான் முதல் laptop பை கண்டுபிடிச்சார். அந்த laptop புடைய பேர் கிரிட் காம்பஸ். 1985ல் நாசாவுடைய ஸ்பேஸ் ஷட்டில் மிஷனில் முதன் முதலாக கிரிட் காம்பஸ் laptop பை பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சாங்க. மனிதனுடைய இதயத்தில் ஏற்படக்கூடிய மாரடைப்பை தடுக்கக்கூடிய ஸ்டென்ட் கருவி பற்றி தெரியுமா? 1964ல் அமெரிக்காவை சார்ந்த சார்லஸ் தியோடர் டாக்டர் என்ற மருத்துவர் ஒரு நோயாளிக்கு குடல் அறுவை சிகிச்சையில் அதனுடைய ரத்த அடைப்பை நீக்கிறதுக்கு இந்த செல்ஃப் எக்ஸ்பேண்டபிள் ஸ்டண்ட்டை முதன் முதலாக பயன்படுத்தினார். அப்போ தான் அவருக்கு ஒரு சிந்தனை தோணுது, ஏன் இந்த ஸ்டண்ட்டை நம்ம மைக்ரோ லெவலில் தயாரித்து மனிதனுடைய இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பை நம்ம தடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறாரு. அந்த ஆராய்ச்சிகளோட பயனாக 1986ல் தான் முதன் முதலாக சுவிட்சர்லாந்தில் உள்ள எமோரி மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் ஒரு நோயாளிக்கு இந்த செல்ஃப் எக்ஸ்பேண்டபிள் ஸ்டண்ட்டை இதயத்தில் பொருத்தி மருத்துவர்கள் வெற்றி அடைகிறாங்க. laptop பும் ஸ்டண்ட்டும் வேறு காரணத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கி நிறைய பேருடைய பயன்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது கண்டுபிடிப்புகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.